அடிசியா நிறுவனத்தின் புதிய அடிசியா ஒன் வேர்ல்டு எனும் மனைப்பிரிவுகள் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. துவக்க விழா சலுகையாக ராணுவ வீரர்களுக்கு 5% விற்பனையில் தள்ளுபடி என நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் தெரிவித்துள்ளார். கோவை காளப்பட்டி அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக அடிசியா ஒன் வேர்ல்டு மனைப்பிரிவுகளின் விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையைச் சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனைப்பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவங்கி வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக கோவை காளப்பட்டி பகுதியில் அடிசியா ஒன் வேர்ல்டு எனும் புதிய வீட்டுமனை பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அடிசியா ஒன் வேர்ல்டு மனைப்பிரிவு என்பது வளர்ந்து வரும் ஐடி துறையினரின் கனவுகளை நிறைவேற்றும் வகையில் உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு என கூறியவர், இப்பிரிவில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களாக பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் விற்பனை துவக்க விழாவை முன்னிட்டு ராணுவ வீரர்கள் வீட்டுமனைகள் வாங்கும் பொழுது அவர்களுக்கு விலையிலிருந்து 5% தள்ளுபடி வழங்கப்படுகிறது என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், காம்படிஷன் ரியல் எஸ்டேட்ல மட்டும் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க. பட் ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ரைட் அமினிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால இந்த காம்படிஷனில் நாங்கள் ஈஸியாக சர்வைவ் வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு லான்ச் பண்ண முதல் நாள் 25% ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு 4 மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ அதனால நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால அது ஒன்றும் பெருசாக அடிசியா இம்பாக்ட் பண்ணுறது இல்லை சார்.
ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்க டிடிசிபி அப்ரூவலாக இருக்கட்டும், எந்த நிலமா இருக்கட்டும், பேங்க் லோன் போனதுக்கு பாதியே
இல்லை சார், இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், இது அடிசியா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்ல போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம். ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாகின் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் கிரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது. அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே இப்போ இங்கே அப்ரூவல் வாங்கிட்டு 3 டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிசியா பண்ணி கொடுத்துறோம் சார். இதனால தான் we stand alone from any other promoters.